சுதேசி சிங்கம், தென்னாட்டு திலகர், கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை ஒரு சுதந்திர போராட்ட வீரர். தாத்தா வ உ சிதம்பரம் பிள்ளை வாழ்க்கையை படித்தால் நாம் படும் கஷ்டம் ஒன்றும் இல்லை என்று தோன்றும் உங்களுக்கு. இன்றைய இளைஞர்கள் சிறிய மன வேதனையை கூட தாங்க முடியாமல் தற்கொலையை தேர்ந்தெடுக்கின்றார்கள். உதாரணம், நீட்டு எக்ஸாம், ஆன்லைன் சூதாட்டம், இஎம்ஐ கடன் சிக்கிய இளைஞர்கள் தவறான முடிவு எடுத்து வாழ்க்கையை முடித்து கொள்கின்றனர். காரணம் மன தைரியமின்மை. இவர்கள் தாத்தா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை படித்தால் நாம் படும் கஷ்டம் ஒன்றும் இல்லை என்று நினைக்க தோன்றும். காரணம், தாத்தா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் தனது வாழ்க்கையின் கடைசி கட்டம் மன வலி, உடல் வலி, பொருளாதார வலி நிறைந்தது. வாருங்கள், தாத்தா வ உ சிதம்பரம் பிள்ளையை பற்றி அறிவோம். வீரம் விளைந்த தென் தமிழகத்தின் ஒட்டப்பிடாரத்தில் பத்தொம்போதாம் நூற்றாண்டில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் செப்டம்பர் ஐந்து அன்று பிறந்தார். தாத்தா உலகநாத பிள்ளை ஆச்சி பார்வதி அம்மாக்கு மகனாக பிறந்தார். நான்கு சகோதரர் நான்கு சகோதரிகளுடன் பாசத்துடன் செல்வ செழிப்பாக வளர்ந்தவர். அந்த காலத்தில் திண்ணைப்பள்ளி கூடம்தான் இருந்த காலம். அப்போது வீரப்பெருமாள் அண்ணாவி என்ற ஆசிரியரிடம் தமிழ் கல்வி கற்று தேர்ந்தார். ஆங்கிலத்தை தனது தந்தையும் வழக்கறிஞருமான தாத்தா உலகநாத பிள்ளையிடம் கற்று தேர்ந்தார். தனது பதினான்காவது வயதில் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் மேற்படிப்பை தொடர்ந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பட்டப்படிப்பில் தேர்வாகி வழக்கறிஞர் பட்டம் பெற்று தன் சொந்த ஊரான ஒட்டப்பிடாரத்தில் நம்பர் ஒன் வழக்கறிஞராக பெயர் பெற்றார். ஏழைகளின் மீது சுமத்தப்பட்ட பொய் குற்றச்சாட்டுகளுக்கு தானாக முன்வந்து வாதாடினார். அன்றைய பிரிட்டிஷ் காவல்துறைக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தார். வழக்கில் தொடர் வெற்றியின் மூலம் அன்றைய நீதி அரசர்களின் பாராட்டை பெற்றார். தாத்தா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் தனது இருபத்தி மூணாவது வயதில் வள்ளியம்மை என்ற பெண்ணை திருமணம் செய்தார். ஒரு சில வருடங்களில் வள்ளியம்மை உடல் நலமின்றி இறந்துவிட சிதம்பரம் பிள்ளை அவர்கள் பெரும் மனவேதனையில் இருந்தார். தனது தந்தை உலகநாத பிள்ளையின் வற்புறுத்தலுக்கு இணங்கி மீனாட்சி அம்மாளை இரண்டாவது திருமணம் செய்தார்.
வ உ சியின் கொள்கைக்கு தகுந்த வகையில் மீனாட்சி அம்மாள் சப்போர்ட்டாக இருந்து வாழ்ந்து வந்தார். வேலை நிமித்தமாக வ உ சி மெட்ராஸ் வரும்போது பாரதியாரை சந்திக்க தவறியதில்லை. ஏன் எனில் பாரதியாரின் தந்தையும் வ உ சி அவர்களின் தந்தையும் நல்ல நண்பர்கள். அந்த நட்பு இவர்கள் தலைமுறையிலும் தொடர்ந்தது. வ உ சி மற்றும் பாரதி சேர்ந்தால் நாட்டை பற்றியும் வெள்ளையர்களின் அடக்குமுறை பற்றியும் பேசுவதுதான் வழக்கம். வ உ சி எப்போதுமே ஒன்று கூறுவார், பாரதியிடம் வெள்ளையன் ஏன் இந்தியா இந்தியா வந்தான் வியாபாரம் செய்ய, பின்பு ஏன் நம்மை அடிமையாக்கினான் என சிங்கமாக கர்ஜிப்பார் பாரதியாரிடம். எந்த ஒரு நல்லது கெட்டது என்றாலும் பாரதியார் இன்றி வ உ சிதம்பரம் பிள்ளையின் சொந்த விஷயத்தில் நடப்பதே இல்லை. ஒரு முறை கப்பலை வெள்ளையரை எதிர்த்து கப்பலை கடலில் தூத்துக்குடி கொண்டு வந்தார். அப்போது அதை வரவேற்பதற்காக பாரதியார் நின்று கொண்டிருந்தார் முதல் ஆளாக. அப்போது பாரதியார் தனது கவிதையில், நீண்ட நாட்களாக குழந்தையே இல்லாத ஒரு பெண் இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்து தூக்கி வருவதை போன்று நான் காண்கிறேன் இந்த இரட்டை கப்பலை என்று வ உ சியை புகழ்ந்து பேசியிருந்தார். அப்படியானால் வியாபாரத்தை நாம் அடித்து உடைக்க வேண்டும் என வ உ சி கூறுவது வழக்கம். இந்த யோசனையில் மனதை துளைத்து கொண்டே இருக்கும் வ உ சிக்கு அந்த காலகட்டத்தில் இலங்கை இந்தியா இடையே பிரிட்டிஷ் கப்பல் போக்குவரத்து வியாபாரம் நடந்தது. இதை அழிக்க வேண்டும், அப்படியானால் அதற்கு வெள்ளையனை எதிர்த்து ஒரு சுதேசி கப்பல் நிறுவனத்தை உருவாக்க வேண்டும் என்கின்றார் வ உ சி. சுதேசி நவாய் என்ற சங்கத்தை பதிவு செய்தார். அதன் தலைவராக பாண்டித்துரை தேவரும் செயலாளராக வ உ சிதம்பரம் பிள்ளையும் இருந்தார்கள். கப்பல் நிறுவனத்தின் ஒரு பங்கு விலை இருபத்தஞ்சு ரூபாய் என நாற்பதாயிரம் பங்குகளை விற்று பத்து லட்சம் ரூபாய் சேகரிக்க திட்டம் தீட்டினார் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள். அப்போது ஜனம் காச் முகமது ஷேக் என்பவர் ரெண்டு லட்சம் மதிப்புள்ள பங்கை வாங்கினார். பல வழக்கறிஞர்கள், பல நாட்டு பற்றாளர்கள் பங்குகளை வாங்கினர். இந்த சுதேசி கப்பல் நிறுவனம் தமிழர்களுக்கு மட்டுமின்றி ஆசியா கண்ட மக்களுக்கும் பெரிதும் தொழில் செய்ய உதவியாக இருந்தது. பிரிவினையின்றி அனைவரையும் ஏற்றினர். இதன் காரணமாக பிரிட்டிஷ் நிறுவனம் பொறாமை கொண்டது. பல வியாபார போராட்டங்கள் நடந்தது. சுதேசி கப்பலில் டிக்கெட் ஒரு ரூபாய் என்றால் வெள்ளையர்கள் பிரிட்டிஷ் கப்பலில் ஐம்பது பைசா ஆக்கினார்கள். ஒரு கட்டத்தில் இலவசம் என்றும் கூறினார்கள். ஆனால் நாட்டு பற்றுடன் இருந்த நமது மக்கள் வெள்ளையர்களின் கப்பலில் ஏறவில்லை. அந்த சூழ்நிலையில் வியாபார போட்டியில் பிரிட்டிஷ் தோற்றது. மிரட்டல் பொய் வழக்குகளை ஏவியது. கடலில் செல்லும்போது சுதேசி கப்பல் எங்கள் மீது மோதுவார் மோதும்படி வருகிறது என்று பொய் வழக்குகளை தொடுத்தனர். அதை வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் வழக்கறிஞர் என்பதால் அந்த வழக்குகளை உடைத்து எறிந்தார். ஒரு முறை தூத்துக்குடியில் வெள்ளையன் வெள்ளையனின் காட்டன் மில்லு பஞ்சு மில்லில் தமிழர்கள் குறைந்த ஊதிய ஊதியம், விடுமுறையின்றி அதிக நேரம் பணியில் ஈடுபட்டு வருவது, அது மட்டுமின்றி மரியாதையின்றி அவர்களை நடத்துவது என வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் கேள்விப்பட்டு அந்த தொழிலாளர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டினார். அவர்களுக்கு சட்டத்தின் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி போராட்டம் நடத்தி அந்த பஞ்சாலை தொழிலாளர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுத்தார். இது பிரிட்டிஷாரை பெரிதும் பயமுறுத்தியது. ஒரு புறம் சுதேசி கப்பலை விட்டு மிரட்டுகிறார், இன்னொரு புறம் தொழிலாளர்களை தூண்டி விடுகிறார். அப்படியானால் வ உ சியை ஒழித்து கட்ட வேண்டும் என வெள்ளை அரசு முடிவு செய்தது. அதற்கான சந்தர்ப்பம் பார்த்து காத்திருந்தது. வெள்ளையர்கள் வ உ சியை கைது செய்ய காத்திருந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு சந்திரபால் என்ற ஒரு விடுதலை போராட்ட வீரர் அங்கு வடக்கே விடுதலையானார், கைது செய்யப்பட்டார். அதற்கு வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் ஒரு மீட்டிங், ஒரு பொதுக்கூட்டத்தை கூட்டி மக்களிடம் பேச ஆரம்பித்தார். அப்போது இதுதான் சமயம் என வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களை கைது செய்தது வெள்ளை அரசாங்கம். இந்த விஷயம் தூத்துக்குடி திருநெல்வேலி போராட்டத்திற்கு மக்கள் போராட்டத்தில் குதித்தனர். இதைத்தான் வரலாற்றில் திருநெல்வேலி எழுச்சி என வரலாற்றில் பதிவு செய்துள்ளனர். பிரிட்டிஷ் அரசாங்கம் நாற்பது ஆண்டு சிறை தண்டனை கொடுத்தது. இந்த தீர்ப்பை கொடுத்த வெள்ளை நீதிபதி வெள்ளையர் நீதிபதி பிங்கி கூறிய தகவல், வ உ சியின் பேச்சையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் கூட எழுந்துவிடும், எழுந்து வந்து போராடும். இவர்கள் வெளியே இருந்தால் விரைவில் இந்தியாவை சுதந்திரம் அடைய வைத்து விடுவார்கள் என்று கூறி சிறையில் தள்ளியது. பின்னர் மேல்முறையீடு செய்து ஆறு ஆண்டாக குறைத்தது தண்டனையை. இந்த தண்டனையை கேட்டவுடன் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் சகோதரர் மீனாட்சி சுந்தரம் மூளை குழம்பி மனநோயாளி ஆனார். இதே காலகட்டத்தில்தான் சுதந்திரத்திற்கு போராடிய காரணத்துக்காக வடக்கே திலகர் கைது செய்யப்பட்டார். அப்போதுதான் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு தென்னாட்டு திலகர் என்ற பட்டம் கொடுத்தனர். ஆறாண்டு சிறை தண்டனையை ஆறு ஜென்ம தண்டனையாக கோவை மற்றும் கண்ணனூர் சிறையில் மாடு இழுக்கும் செக்கை வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் இழுத்து மிகவும் கஷ்டப்பட்டார். அவருக்கு நல்ல உணவுகள் கொடுப்பதில்லை, மிகவும் கடமான துணிகளை கொடுத்தனர், தங்குவதற்கு சுகாதாரமான இடம் இல்லை. இப்படி பல வகையில் வ உ சியின் உடல்நிலை பாதிக்கப்படும் வகையில் ஏற் ஏற்பாடை செய்து அவருக்கு கஷ்டத்தை கொடுத்தனர். இந்த காலகட்டத்தில்தான் கப்பல் நிறுவனம் மூடப்பட்டது என்ற செய்தி வ உ சியின் காதுகளுக்கு வந்தவுடன் அவர் உடல் மேலும் சோர்வடைந்தது.
அவர் செக்கை இழுக்கும்போது அந்த செக்கு அவர் எப்போதும் நான் மனவேதனைப்பட்டதில்லை, அதை எனது நாட்டின் சுதந்திர தேவியின் சிலையாக தான் பார்க்கிறேன் என்று சந்தோஷத்துடன் தான் நான் சுற்றி வருவேன் என்றார். வ உ சி அவர்கள் சிறையில் நல்ல உணவு, முறையான கவனிப்பு இன்றி பெரிதும் உடல் வலிமை இழந்த நிலையில் விடுதலை செய்யப்பட்டார். வ உ சி அவர்கள் சிறைக்கு வெளியே வரும்போது ஒருவர் கூட வரவேற்க வரவில்லை என்பதுதான் வரலாற்று உண்மை. வ உ சி அவர்களின் வரலாற்றில் இது மிகவும் கசப்பான பகுதியாகும். இதைவிடவா பெரிய கஷ்டத்தை இந்த தலைமுறை அனுபவிக்கப் போகின்றது? சிந்தித்து செயல்படுங்கள். சிறையில் இருந்து வெளியே வந்த வ உ சி அவர்கள் கஷ்டத்தில் தத்தளித்தார். குடும்பம் வறுமையில் வாடியது. கடனை கட்டுவதற்கு கூட வழியின்றி தவித்தனர். குடும்பம் வறுமையில் வாடியது. பாரிஸ்டர் பட்டம் பறிக்கப்பட்டதால் வழக்கறிஞர் பணியும் செய்ய முடியாத நிலை. மண்ணெண்ணெய் விற்று தனது குடும்பத்தின் செலவிற்கு ஓரளவு பணம் கொடுத்து வந்தார் வ உ சிதம்பரையா சிதம்பரம் பிள்ளை அவர்கள். செல்வந்தர், வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர் என பன்முக பன்முகத்தன்மை கொண்ட வள்ளல் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் உணவுக்காக ஓடி உழைக்கலானார். வாலஸ் என்ற நீதிபதி இவரது வழக்கறிஞர் பட்டத்தை மீட்டு தந்தார். அதற்கு நன்றி கடனாக தனது மகனுக்கு வாலேஸ்வரன் என்று பெயர் வைத்தார். நவம்பர் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் இவ்வுலகை விட்டு மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்றார். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம் என்ற பாரதியின் வரிகள் அவரது உதடுகளில் முணுமுணுத்தவாறே தனது உயிரை விட்டார். கப்பலோட்டிய தமிழன், தென்னாட்டு திலகர் தமிழ்நாட்டுக்காக உழைத்து உயிர் விட்டார். கடல் உள்ளவரை தாத்தா வ உ சியின் புகழ் நிலைத்து இருக்கும். நன்றி, வணக்கம்.